ஒரு அழகான உலகத்தில் சூரியனின் வெப்பம் அனைத்தையும் ஊட்டியதொரு புல்வெளியில் சின்னச் சூரியகாந்தி ஒன்று வாழ்ந்தது. அவளின் பெயர் சன்னி. அவளது உயரமான தோழிகளை விட சன்னி மாறுபட்டவள். அவளின் இதழ்கள் சுருண்டிருந்தன. மற்றவர்கள் போல் நேராக நிமிர முடியாமல் தவித்தாள். ஆனால் அவளுக்குள் மழலைந்த ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒருநாள் நானும் உயரமாகவும் வலிமையாகவும் வளர்ந்து விடுவேன். அதற்காக எனக்குள் உள்ள தைரியத்தையும் வலிமையையும் நான் கண்டுபிடிக்க வேண்டும். சன்னியின் கனவு உயரமாக வளர்ந்து சூரியனின் ஒளியில் குளிக்க வேண்டும் என்பதே. ஆனால் அவளுக்குத் தெரியும், இந்த பயணம் எளிதாக இருக்காது. அவளது புல்வெளியை ஆட்சி செய்தது ஒரு முதுமையான ஆப்பிள் மரம். அது ஞானமிக்கதும் மிகப் பழமையானதுமாக இருந்தது. அந்த மரம் அனைத்தையும் பார்த்து காத்து வந்தது. பலர் அதன் ஆலோசனையை நாடினாலும் அதை அணுகத் தயங்கினர். ஆனால் அந்த மரத்தின் மௌனத்தில் சன்னியின் வளர்ச்சிக்கான மர்மம் இருந்தது. அதற்காக சன்னி தன்னுள்ளுள்ள தைரியத்தை ஒன்று சேர்த்து புல்வெளி முழுவதும் ஒரு பயணத்தைத் தொடங்கினாள். அவள் எதிர்கொண்டது பயங்கரமான காற்றுகள், கடுமையான மழைகள், மேலே பறந்த பறவையின் நிழல். காற்றுகள் அவளை வேரோடு பீய்க்க முயன்றன. மழைகள் அவளது நம்பிக்கையை தள்ள முயன்றன. நிழல்கள் அவளது ஒளியை சுருட்ட முயன்றன. ஆனால் சன்னி விடாமல் முன்னே சென்றாள். ஒவ்வொரு கட்டத்திலும் அவளது உறுதி வலுத்தது. இறுதியில் அந்த ஆப்பிள் மரத்துக்குச் சென்றபோது அவள் இதயமுள்ள குரலில் கேட்டாள், ஓ பெரிய மரமே, நான் எப்படி வலிமையாக வளர்ந்து நிமிர்ந்து நிற்க முடியும்? மரம் பதில் சொன்னது, சின்ன சூரியகாந்தியே, நீ தேடும் வலிமை சூரியனிலும் இல்லை, மண்ணிலும் இல்லை, அது உனக்குள்ளேயே இருக்கிறது. உன் பயணத்தை கட்டிப்பிடிக்கவும் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலையும் தாண்டவும் கற்றுக்கொள். அதுவே உன் வளர்ச்சி. அந்த வார்த்தைகள் சன்னியின் உள்ளத்திலே ஒலித்தன. அவள் உண்மையை உணர்ந்தாள். மரத்தின் ஞானத்தால் தூண்டப்பட்டு சன்னி மீண்டும் தன் இடத்துக்குச் சென்றாள். அவள் எதிர்கொண்டது அதே காற்று, அதே மழை, அதே நிழல். ஆனால் இப்போது ஒரு புதிய புரிதலுடன் அவள் தேடிய எல்லாமே தன்னுள்ளேயே இருந்தது என்பதை புரிந்து கொண்டாள். வளர்ச்சிக்கான திறனும் வலிமையும் தன்னுள்ளே இருந்ததைக் கண்டுகொண்டாள். அவளது சின்ன சூரியகாந்தி இதயத்தில் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொண்டு பயணத்தை கட்டிப்பிடித்தவள் தன்னுடைய கனவுகளை கடந்த அளவிற்குப் பெரிதாக வளர்ந்தாள். உங்களுடனும் இதேதான். வளர்ச்சி என்பது எளிதல்ல. திறமைப்படுத்தும் பயணம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அந்த நிழல்கள், அந்த சந்தேகங்கள், அந்த வலிமையான காற்றும் மழையும் அவை அனைத்தும் கடந்து போய்விடும். ஏனெனில் தவிக்கின்ற தைரியமும் வெற்றிக்கான மனப்போராட்டமும் உங்களுக்குள்ளேயே இருக்கின்றன. நீங்களும் மலரலாம், உங்களுக்கே உரிய தனிப்பட்ட முறையில். வலிமையாக இருங்கள். நம்பிக்கையை ஒருபோதும் விடாதீர்கள்.
மேலும் இதுபோல வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம்.